ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆஞ்சநேயர் இருக்கும் எல்லா கோயில்லையும் செந்தூரத்தை ஏன் பிரசாதமாக கொடுக்குறாங்க, மேலும் ஆஞ்சநேயர் உடல் முழுவதும் செந்தூரத்தை பூசி ஆராதிப்பது எதனால் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்ரீராமரின் அருளை பெறணும் அப்படின்னா அனுமனை வணங்கினாலே போதும். அந்த அளவுக்கு அனுமன் தீவிர பக்தன் ஆவார். சீதா பிராட்டியை கடத்திட்டு போன ராவணன் அசோகவனத்தில் சிறை வைத்தான். அனுமன் சீதா தேவியை தேடிட்டு போயிட்டு அசோகவனத்தில் பார்க்குறாரு. பார்த்துட்டு உடனே அவங்க காலில் விழுந்து வணங்குனாங்க. நீங்கள் இல்லாமல் ஸ்ரீராமன் முகமும் மனமும் ரொம்ப வாடி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ராமரின் பிரிவால் சீதையும் இழைச்சி போயிருந்தாங்க. அனுமன் அவள் காலில் விழுந்து வணங்கினப்ப கால் விரல்ல மெட்டி அணிந்திருந்தா. பிறகு சீதையின் முகத்தை பார்த்தான். நெத்தியில் குங்குமத்துக்கு பதிலாக செந்தூரம் வச்சுருந்தாங்க. அன்னையே, என்ன இது, உங்கள் நெத்தியில் குங்குமத்துக்கு பதிலாக குங்குமம் வைக்காம ஏன் செந்தூரம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார் ஆஞ்சநேயர். அதுக்கு சீதாதேவி, முன்பை காட்டிலும் ராமபிரானின் நினைவு என்னை மிகவும் வாட்டுது. அவர் என் மனசில் முழுமையாக இருக்கிறாரு. அவரை நினச்சி நான் நெத்தியில் குங்குமம் வச்சாலும் அது உடனே கரைஞ்சி போயிடுது. அதனால் செந்தூரம் வந்து வெகு நேரம் அப்படியே இருக்கும். ஒருவேளை அதை நான் தொடச்சிட்டாலும் அந்த இடத்துல அதன் கரை அப்படியே இருக்கும். என்னையும் என்னுடைய ராமச்சந்திர மூர்த்தியையும் யாராலையும் பிரிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் செந்தூரத்தை வச்சிருக்கிறேன் அப்படின்னு சீதாதேவி சொல்கிறாங்க. அதை கேட்டதும் சிலிர்த்து போனார் ஆஞ்சநேயர். என்னுடைய நினைவிலும் ராமபிரான் இருக்கிறாரு, என்னுடைய எல்லா செயல்களிலும் ஸ்ரீராமர் தான் இருக்காரு. நீங்கள் உங்கள் நெத்தியில் வைக்கிற செந்தூரத்துக்கே ஸ்ரீராமர் ஆயுள் கூடும் அப்படின்னா நான் என்னுடைய உடல் முழுவதும் பூசிக்கொண்டால் அவருடைய ஆயுள் இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உடல் முழுவதும் செந்தூரத்தை பூசிக்கிறாரு ஆஞ்சநேயர். இதனால தான் ஆஞ்சநேயர் கோயிலில் செந்தூரம் பிரசாதமாக வழங்கப்படுது. மேலும் செந்தூரத்தை சீதாதேவி நெத்தியில் வச்சுக்கிட்டதால தான் விரைவிலேயே ஸ்ரீராமனிடம் ஒன்று சேர்ந்தார். அதனால தான் அனுமனின் பிரசாதமாக செந்தூரம் வழங்கப்படுது. இந்த செந்தூரத்தை தினமும் வச்சுக்கிட்டாக்க கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்த கணவன் மனைவி விரைவில் ஒன்று சேர்வார்கள். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனை வணங்கி வழிபட்டு வாழ்வில் எல்லா நலனும் பெறுவோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.